கேத்தோலிக் பிஷப்ஸ் கூட்டத்தை வந்து ஸ்டாலின் சந்தித்திருக்கிறார். சந்திச்சு அவங்க கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, கிறிஸ்துவ கம்யூனிட்டிக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையும் செய்து தருவதாகவும் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். தமிழ்நாடு பிஷப்ஸ் கவுன்சிலில் உள்ள பல பிஷப்புகள் எல்லாரும் அந்த மீட்டிங்க்கு வந்திருக்காங்க. அதுல வந்து அதோட வந்து இந்த ஜோய் அருண் மைனாரிட்டி கமிஷனுடைய சேர்மன்,
ஆமா, அதாவது இந்த பள்ளிக்கூட பாடத்திட்டத்துல எல்லாம் கிறிஸ்தவத்தை பூத்துனேன்னு சொன்ன அந்த செக்யுலர் கல்வியாளர், ஆஹ் அந்த பையன் தானே?
அவர் செக்யூலர் கல்வியாளர் அவர், ஆமா அவர்.
ஆ சரி. ஆ
அதோட வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம இனிகோ இருதயராஜ், இவங்க எல்லாரும் அந்த மீட்டிங்ல கலந்து கொண்டிருக்கிறாங்க.
ம்
அப்ப அவங்க வந்து ஒரு மெமோரண்டம் வந்து கொடுத்துருக்காங்க ஸ்டாலின் கிட்ட, அதை எல்லாத்தையும் நிறைவேற்றலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுல அவங்க கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, மைனாரிட்டியில இருக்கக்கூடிய எய்டட் ஸ்கூல்ஸ், அவங்க நடத்தக்கூடிய அந்த எய்டட் ஸ்கூல்ஸ் எல்லாத்தையும் செக்ஷன் நைன்டீனுக்கு அண்டர் செக்ஷன் நைன்டீனுக்குள்ள வராத எக்ஸாம்ஷன் பண்ணணும் அந்த க நிறுவனங்களுக்கு அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, தலித் கிறிஸ்தவர்களுக்கு, மதம் மாறிய தலித் கிறிஸ்தவர்களுக்கு ஆஹ் அரசியல் ரீதியான ரிசர்வேஷன் கொடுக்கணும், பொலிட்டிக்கல் ரிசர்வேஷன் தேவை. அதே போல கிறிஸ்துவ வன்னியர்களுக்கு வந்து எம்பிசி கேட்டகரியில அவங்களை கொண்டு போகணும். அது வந்து அவங்களுக்கு வந்து ஈக்குவலா ஹிந்து வன்னியர்களுக்கு இருக்கக்கூடிய ரைட்ஸ் அவங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். இதெல்லாம் ரொம்ப அர்ஜென்ட்டாக பண்ண வேண்டிய ஒரு கோரிக்கை அப்படின்னு சொல்லி ஒரு மெமோரண்டம் கொடுத்திருக்காங்க. ஆஹ் தொடர்ந்து திமுக வந்து இதெல்லாம் உங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கு, இதையே செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
திமுக இப்ப என்ன வேணாலும் செய்யும். என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, கஷ்டப்பட்டு ஒரு கிறிஸ்தவனை வந்து ஒரு சிஎம் கேண்டிடேட் லெவலுக்கு கொண்டு வந்தானுங்க. யாருன்னா இந்த ஜோசப் விஜய்னு ஒரு பயலை. சரி, இவங்களுக்கு போட்டியா வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி கரூர்ல வந்து திமுக காரன் கிளீனா ஒரு வேலையை பார்த்து அவனுக்குள்ள பொலிட்டிக்கல் கேரியரை ஒழிக்க இருக்கிறதுக்கு ஒரு வேலையை பார்த்ததுல இப்போ கிறிஸ்தவன்லாம் கோபத்துல இருக்கான். என்னடா அந்த பக்கம் ராஜசேகர் ரெட்டின்னு சொல்லி ஒரு கிறிஸ்தவ பயலை நம்ம கொண்டு வந்தோம், இப்போ தமிழ்நாட்டில் இது நமக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு கிறிஸ்தவ முதல்வரை கொண்டு வந்து இந்த மாநிலத்தை ஒரு கிறிஸ்தவ நாடாக்குவதற்கு. ஆனா இதுக்கு வந்து திமுக காரன் நமக்கு வந்து துரோகம் பண்ணி போட்டாங்க கூடிய கோபம் இப்போ கிறிஸ்தவ மத்தியில இருக்கு. ஸோ இந்த கிறிஸ்தவனுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கோபத்தை எப்படியாவது இப்போ வந்து சாந்தப்படுத்தணுங்க கூடியதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா, டிசம்பர் மாசம் அற்புத திருவிழா எல்லாம் நடத்த போறான்னா திமுக காரன்
ஏற்கனவே ஒரு ஒண்ணு நடத்திட்டாங்க, நடத்தினது தொடர்ச்சியா இப்ப எட்டு மண்டங்கள்ல மண்டலங்கள் நடத்த போறாங்க.
தொடர்ச்சியா இப்போ ஆமா எல்லா மண்டலங்கள்லயும் இப்ப இந்த நவம்பர் டிசம்பர் மட்டும் நடத்த போறான்னா அற்புத திருவிழா. ஏன்டா உனக்கு தான் ஜாமி கிடையாது மண்ணாங்கட்டி, ஏன்டா இப்போ உன் பகுத்தறிவுல அற்புத திருவிழா வந்து செட் ஆகுமா? இப்போ உன் பகுத்தறிவு மண்ணாங்கட்டிய பேச ஏன்டா ஒருத்தன் ஏதோ சனாதனத்தை ஒழிக்க போறேன்னு ஒரு பய கிளம்புனான் இந்த சினிமாக்காரன். இப்போ சினிமாவுக்கு நாலு சினிமா நடிக்கிறதுக்கு முன்னாடி நான் சினிமா தொழிலை விட்டு அரசியலுக்கு வந்துட்டேன்னு தியாகி வேஷம் போட்டு பேர் என்ன உதயநிதி ஸ்டாலின். ஏன்டா இப்போ இந்த அற்புத திருவிழா எல்லாம் என்ன உங்களுக்குள்ள பகுத்தறிவுக்கு ஒத்து வரக்கூடிய விஷயமா? சரி, இப்போ இதை ஊர் ஊரா நடத்த போறேன், எப்படியா கிறிஸ்தவன்களை எப்படியாவது காலில் விழுந்து தாஜா பண்ணணும்னு.
இப்ப என்ன அப்படின்னு சொன்னான்னா, இந்த கிறிஸ்தவனுக்குள்ள கோபம் இருக்கே, இப்ப இந்த கிறிஸ்தவ ஓட்டு நமக்கு வராம போயாச்சுன்னா நாளைக்கு இருக்கக்கூடிய ஏற்கனவே இப்ப அங்கங்க காங்கிரஸுக்கு இப்போ அங்க பீகார்ல போகக்கூடிய நிலைமையெல்லாம் பார்த்தாச்சுன்னா நாளைக்கு இந்த கிறிஸ்தவனும் அந்த இத்தாலி கிறிஸ்தவ கூட்டமும் சேர்ந்து நாளைக்கு காங்கிரஸ் திமுக விஜய்னு ஒரு கூட்டணி வந்துருச்சுன்னா நாளைக்கு நமக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. ஏன்னா இந்த பக்கம் பிஜேபி அணிங்கக்கூடியது இன்னும் செல்ஃப் எடுக்காம தான் இருக்கு. ஸோ இவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதிமுக காரன் கொஞ்சம் திமுக இருந்தவனாலாம் கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சி போட்டேன்னா அவன்கிட்ட தான் காசு இருக்கு கிறிஸ்தவன்ட்ட. அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு திட்டத்தை தூக்கி போட்டு நாளைக்கு திமுகவுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, அதனால என்ன ஒன்று இப்பவுமே கிறிஸ்தவன் காலில் முன்னாடியே போய் விழுந்துடலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டத்துல செயல்படுறான். இந்த ஒரு அழுத்தத்துல திமுக இருக்குங்கக்கூடிய கிறிஸ்தவனுக்கு தெரியும். ஏன்னா இந்த அழுத்தத்தை ஏற்படுத்தினது அவன் தானே. ஸோ அப்ப எரியற வீட்டுல புடுங்கினது வர லாபம். அதனால இந்த ஒரு சூழலை பயன்படுத்தி எப்படியெல்லாம் கிறிஸ்தவனுக்கு சாதகமான விஷயங்களை செய்து வாங்குவதுங்கிறதுல கிறிஸ்தவன் தெளிவாக இருக்கான். இப்ப இதுல என்னன்னா, மதம் மாறிய வன்னியர்களுக்கு முதல்ல அவன் மதம் மாறினவன் எப்படிடா வன்னியன் அவன்? அவன் ஜம்பு மகரிஷி கோத்திரத்துல வந்தா தண்டா வன்னியன். நீ ஜம்பு மகரிஷியவே நீ ஏத்துக்காட்ட நீ எப்படிடா வன்னியன் அவன்? அது எவ்வளவு ஒரு பெரிய ஸ்தானம். நீ ஒன்ஸ் நீ மதம் மாறிட்ட அப்படின்னு சொன்னா நீ இஸ்ரவேலின் தேவர் பின்னாடி போன அப்புறம் நீ எங்கடா ஜம்பு மகரிஷி கோத்திரத்துக்கு வருவ? உனக்கு எங்க இருந்த அப்புறம் வன்னிய அந்தஸ்து வருது? அதுக்கு நீ வந்து லாயக்கற்றவன் ஆயிட்டு இல்ல. எவ்வளவு ஒரு பெரிய பரம்பரை. நீ என்னைக்கு அந்த பரம்பரை அந்த பரம்பரை தப்புன்னு சொல்லி விட்டு தானே நீ இஸ்ரவேலின் தேவருக்கு புறத்தால போன. அப்புறம் உனக்கு எதுக்குடா இந்த அந்தஸ்து உனக்கு? அதனால இது வந்து ஒரு அயோக்கியத்தனமான ஒரு கோரிக்கை. ஆனா இந்த வன்னியர் சமுதாயத்துக்குன்னு நாங்க தான் சொல்லி ஒருத்தர் ஒரு டாக்டர் ஒருத்தர் ஊசி போட தெரியாத டாக்டர் ஒருத்தர் கொடி பிடிச்சு அவரு இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமாக.
வன்னியரின் பண்பாடு காப்பாற்றப்பட வேண்டும்னா நீங்க முதல்ல இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாகணும். இப்ப திண்டுக்கல்ல பாருங்க, திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய பல வன்னியர்களை கிறிஸ்தவனாக்கி வச்சு ஹிந்து வன்னியர்களுக்குள்ள திருவிழாக்கள் எல்லாமே தடுத்து கொண்டு வருகிறார்கள். இடையில கூட நம்ம ஒரு செய்தியில பார்த்தோம்,
கோவில் இட
ஒரு கோவிலுக்குள்ள பொது இடத்துல கூட வந்து வன்னியர் திருவிழாவை கிறிஸ்தவ வன்னியர்கள் ஹிந்து வன்னியருக்குள்ள விழாவுக்கு விடல. அப்ப பாமக ரெண்டு பாமகவும் ஒன்பது துவாரத்தையும் மூடிட்டு இருந்தது. ஏன் அந்த பக்கத்துல இருக்கிறவன் கிறிஸ்தவன்? அப்போ வன்னியருங்கக்கூடிய ஐடென்டிட்டியவே அழிக்கக்கூடியவனுக்கு கூட நீங்க கூட்டணியில போய் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்க என்ன வன்னியர் சங்கத்தை வச்சு நடத்துறீங்க? சமுதாயத்துக்கு இதையும் கூட நீங்க பண்ணக்கூடிய ஒரு பெரிய துரோகம் ஏதாகவுமே இருக்க முடியாது. அப்ப மதம் மாறம் எப்படி வன்னியராக வாங்கக்கூடிய கேள்வி வருது. அதனால முதல்ல இது வந்து ஒரு அயோக்கியத்தனமான கோரிக்கை. அதே மாதிரி நம்ம ஊர்ல போனாலும் சொல்லுவான், என்ன சொல்லுவான்னா, ஆஹ் நாங்கள்லாம் நாடார், நீ எப்படா நாடாராங்க? மகாவிஷ்ணுவோட குழந்தைகள் பராசக்திகிட்ட வழக்க கொடுக்கறது தான் நாடார்களுக்குள்ள வரலாறு. உனக்கு அதுலயே நம்பிக்கை இல்லைன்னா நீ எப்படி நாடான் ஆக முடியும்? நீ இஸ்ரவேலின் தேவன் போயிடு இஸ்ரேலுக்கு. இது ஒரு உயர்ந்த பண்பாடு. இந்த பண்பாட்டை நீ புறந்தள்ளினதுக்கு அப்புறம் உனக்கு எங்க இருந்து அந்த ஐடென்டிட்டி வரப்போகுது? இந்த ஐடென்டிட்டியே உனக்கு தப்பு இல்லை. ஏன்னா நாடார்களுக்கு சத்திரியர்னு இது இருக்கு, வன்னியர்கள் சத்திரியர்னு கிளைம் பண்றாங்க. நீ எப்படி இதுல வந்து இதை மாதிரி பேச முடியும்? ஆனால் இது கிளைம் பண்றது அயோக்கியத்தனமானது. இது அந்த சமுதாயத்து மக்கள் முதல்ல எதிர்க்க வேண்டும். அதனால இது வந்து என்ன அப்படின்னு சொன்னா ஜாதி ஐடென்டிட்டி. இப்ப ஏற்கனவே இந்த பவார் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தர் சொன்னார், மராட்டிங்கிற ஐடென்டிட்டி தான் இருக்கணும், மதம் மாறினாலும் மராட்டி ஐடென்டிட்டி மாறாது. அங்க மகாராஷ்டிரால அது எப்படிடா மாறாதுங்கிற? மராட்டிங்கிற ஐடென்டிட்டி எதை வச்சு உனக்கு வந்தது? அந்த அடிப்படையே முதல்ல கிறிஸ்தவன் ஏத்துக்கலையே, ஏத்துக்காம உனக்கு அப்புறம் அங்கிருந்து என்ன ஐடென்டிட்டி வருது?
கரெக்ட்.
அதனால இது வந்து மதம் மாற்றுவதற்கான ஒரு சூழ்ச்சி. இப்ப மாத்தியாச்சு அப்படின்னு சொன்னா, இப்ப எல்லாருமே எம்பிசின்னு வந்தானே எல்லா ஹிந்துவ நீரையும் நீ கிறிஸ்தவனாரு உனக்கும் தான் சலுகை கிடைக்குதே அப்படின்னு சொல்லி மதம் மாற்றுவதற்கான ஒரு முயற்சி. அடுத்தது என்ன? பொலிட்டிக்கல் ரிசர்வேஷன் கன்வெர்டடுக்கு கொடு. ரிசர்வேஷன் கொடுக்க முடியாது, ஏற்கனவே கன்வெர்டடுக்கு கிடையாதுன்னு வந்து சுப்ரீம் கோர்ட்ல வர கேஸ் எல்லாம் ரூலிங் வந்தாச்சு. இப்போ பொலிட்டிக்கல் ரிசர்வேஷன் கொடு, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படின்னா என்னன்னா, மதம் மாறினவனுக்கு எம்எல்ஏ எம்பி சீட்டை கொடு. அவன் மதம் மாறினார்னா அவன் எஸ்சி இதுன்னு நம்ம எங்க ப்ரூவ் பண்ணியாச்சுன்னா அவனுக்குள்ள எம்எல்ஏ எம்பி பதவி பதிவு போகும். அப்ப ரிசர்வ்டு கான்ஸ்டிடியூயன்சியில ஹிந்து எஸ்சிக்களுக்கு எஸ்டிக்களுக்கு இருக்கக்கூடிய உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு அயோக்கியத்தனம் அது. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஹிந்து பறையர், ஹிந்து பள்ளர், ஹிந்து அருந்ததியர், ஆதி திராவிடர், ஆதி ஆந்திரா, இந்த மாதிரியான சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் மட்டுமே தான் இன்னைக்கு வந்து அந்த இதை பயன்படுத்துறாங்க. இப்ப அதை புடுங்கிறது, இப்ப அதற்கான சதி இது. அப்ப பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன்ல நான் வந்து இந்த ஜாதியை வைத்து நான் வந்து அதை எடுத்துக்கக்கூடியது.
அரசியல் பண்றேன்.
அப்ப கிறிஸ்தவர்களுக்குள்ள எண்ணிக்கையை எலெக்டட் பாடியில அதிகப்படுத்துறதுக்கு இது ஒரு முயற்சி.
ம்.
இப்போ ஆல்ரெடி இதுல பாருங்க, அங்க வந்து காசு வாங்கிக்கிட்டு சமுதாயத்தை விற்கக்கூடிய திருமாவளவன் இந்த மாதிரி ஒரு எட்டு பத்து பேர் அங்க இருக்கான். இந்த ரஞ்சித்து, பா ரஞ்சித்து, இந்த மாதிரி குரூப்பு.
ம், ம், ம்.
சரி, அவன் எவனாவது இப்போ இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க போறான்னு இவன் நீ கேட்கணும்ல, மதம் மாறி என்னக்கு அப்புறம் எப்படி?
சொல்ல போறதில்ல. ம்.
இப்ப என் கேள்வி என்னன்னா, ஏன்டா நீ தான் ஜாதியற்ற சமுதாயம், நாங்க தான் சமத்துவம் மண்ணாங்கட்டிங்கிறிய, இப்ப உனக்கு இங்கிருந்து எங்க இருந்துடா ஜாதி வந்தது?
ஆமா, இப்ப இங்க எது வந்தது?
நீ தான் சமத்துவமாச்சு இல்லை, அப்ப உனக்கு இங்க இங்கிருந்துடா ஜாதி வருது?
ம்.
அப்ப நீ ஒண்ணு ஒத்துக்கோ, நாங்களும் வந்து இந்த மாதிரி ஜாதி அடக்குமுறையை செய்கிறோம் அப்படிங்கிறத ஒத்துக்கோ நீ. அப்ப இது எப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனம் அது? ஸோ இது ஒரு கோரிக்கை. அடுத்த கோரிக்கை நீங்க சொன்னது என்னன்னா செக்ஷன் நைன்டீன்.
நைன்டீன்
இந்த செக்ஷன் நைன்டீன்கக்கூடியது இன்னும் ஒரு அயோக்கியத்தனத்தின் உச்சம். இந்த செக்ஷன் நைன்டீன் என்ன சொல்லுது அப்படின்னா, இது பிரைவேட் ஸ்கூல் ரெஜிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான ஒரு ஆக்ட்.
சம்மந்தப்பட்டது.
இதுல செக்ஷன் நைன்டீன் என்னன்னா, மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள கேரக்டர்கள் பாதிக்கப்படும் போது அதுக்கு ஏற்ற மாதிரி மாநில அரசுகள் சில திருத்தங்கள் செய்யலாம். இதுதான் அந்த ஆக்ட்ல சொல்லப்படுகிறது. இது எதனால வந்ததுன்னா, ஏற்கனவே ஒரு கேஸ் ஒன்று போட்டிருக்கானுங்க. இந்த கேஸ் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு மைனாரிட்டி ஒரு இன்ஸ்டிடியூஷனை ரெஜிஸ்டர் பண்ணுவதற்கு பர்மிஷன் வாங்க வேண்டாம். அடுத்தது, ஒரு இன்ஸ்டிடியூஷன் தப்பு நடந்ததுன்னா அந்த பள்ளிக்கூட டிபார்ட்மெண்ட் வந்து அந்த இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள ரெஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணலாம். இதை ரெண்டையும் நீக்கணும். இதுதான் உங்க கோரிக்கை. நான் பள்ளிக்கூடம் நடத்துவேன், எனக்கு எல்லா மைனாரிட்டி பெனிஃபிட்ஸும் வேணும், ஆனா நான் ரெஜிஸ்டர் கூட பண்ண மாட்டேன்.
ஆனா
இதுல எங்கடா உன் மைனாரிட்டி கேரக்டர் கெட்டு போக போகுது? அப்ப நீ கவர்மெண்ட்ல இருந்து எய்டு வாங்குற,
ஆனா கணக்கு கொடுக்கக்கூடாது.
ஆனா நீ கணக்கு கொடுக்க மாட்ட, நீ ரெஜிஸ்டர் பண்ண மாட்ட, நீ தப்பு பண்ணியாச்சுன்னா உன் மேல யாரும் நடவடிக்கையும் எடுக்கப்படாது. அப்ப என்னடா இது நியாயம்? அப்ப நீ மைனாரிட்டியா இருந்தா இந்த நாட்டோட சட்டத்தை பின்பற்ற மாட்ட, ஆனா இந்த நாட்டோடு எல்லாத்தையும் நீ அனுபவிச்சுப்ப. அப்ப இந்த நாட்டுல இருக்கக்கூடிய அப்ப இந்துக்கள் மட்டும் இந்த நாட்டோட சட்டத்திட்டத்துக்கெல்லாம் உட்பட்டு செயல்படணும். அந்த சட்டத்திலையும் இந்த சேகர் பாபு, ஸ்டாலின், இந்த மகேஷ் பொய்யாமொழி இவனுங்கள்லாம் வந்து நீ என்ன பிரேயர் சாங் வைக்கணும், நீ பள்ளிக்கூடத்தில் எவனை பத்தி சொல்லி கொடுக்கணும், ஏன் பள்ளிக்கூடத்துக்கு அவன் சட்டம் போடுவான், ஆனா அவன் எனக்கு அஞ்சு பைசா எனக்கு உபகாரம் பண்ண மாட்டான். ஆனா கிறிஸ்தவத்துக்கு எனக்கு அம்புட்டு பயலுக்கு அரசாங்கம் கொடுக்கும், ஆனா இவனுக்கு கணக்கும் கொடுக்க மாட்டானுவ, இவனுக்கு ரெஜிஸ்டர் பண்ண மாட்டானுவ, இவனுக்கு எந்த சட்டத்துக்கும் உட்பட மாட்டானுங்க. அப்ப இது என்னடா இது, நான் அயோக்கியத்தனம்? அப்ப இந்த நாட்டோட சட்டத்தை நான் மதிக்க மாட்டேன், நான் ஒரு எதேச்ச அதிகாரத்துல தான் போவேன் அப்படிங்கக்கூடியது ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கையை ஏற்கிறேன்னு ஒரு முதல்வரும் சொல்றாரு அப்படின்னா இது மதச்சார்பற்ற நாடா, இல்லைன்னா இந்துக்களை அருவருப்பதற்காக இருக்கக்கூடிய சட்டமா? அப்ப இந்த கோரிக்கையை வைத்தோன்னா அவர் இதெல்லாம் நான் பரிசீலிக்கிறேன் அப்படின்னு யாரு சொன்னாரா? இந்த முதல்வர் சொல்லியிருக்காராம்.
ஸ்டாலின்.
ஆனால் இது எல்லாமே நீங்க நல்லா கவனிக்கணும். இந்த மூணு கோரிக்கைகளும் ஒட்டுமொத்த மதமாற்றத்துக்கானது, ஹிந்து கல்வி நிறுவனங்களை ஒழிப்பதற்கானது, அரசாங்கத்துக்கு கட்டுப்படாமல் நான் ஏன் ஜௌரியத்துக்கு பண்ணுவேன், என்ன எவனும் கேள்வி கேட்கப்படாதுன்னா, நீ இவன் நாளைக்கு வந்து பள்ளிக்கூடத்துல வச்சு இவன் நாளைக்கு ஜபக்கூட்டம் நடத்துவான், எப்படிடா நீ ஜபக்கூட்டம் நடத்தலாம்னு சொல்லி இப்ப நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா இவனுக்கு தான் இந்த எக்ஸம்ஷன் கேட்கறாங்களே. அப்ப பள்ளிக்கூடத்தை மட்டும் நீ சர்ச்சாக்க போற, பள்ளிக்கூடத்துல நீ உன் சௌரியத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவ, உன் பள்ளிக்கூடத்துல வந்து என்னெல்லாம் அயோக்கியத்தனம் நடந்தாலும் யாரும் கேள்வியும் கேட்கக்கூடாது. அப்ப இந்த மாதிரி கோரிக்கை வைக்கிறான் அப்படின்னா கோரிக்கை வைக்கக்கூடிய எவ்வளவு பெரிய அயோக்கியனாக இருக்கணும்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா கோரிக்கை வைக்க யார் போயிருக்கா? மைனாரிட்டி கமிஷனுக்குள்ள சேர்மனும் போயிருக்கா. யார் அந்த ஆளு? ஜோயர்னு ஒரு பாதிரி. அவன் இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல பேசும்போது இந்த பள்ளிக்கூடங்களுக்கு அந்த சோசியல் சயின்ஸ் சப்ஜெக்டுக்கு நான் தான் வேற என்ன சிலபஸை டிராஃப்ட் பண்ணேன், அதில் முடிந்த இடங்களிலெல்லாம் மிஷினரி ஐடியாஸை நான் வந்து சிலபஸில் புகுத்திட்டேன்னு பேசின ஆளு. அது மட்டும் இல்லாமல் பரீட்சைங்கிற மொழியை எட்டாம் கிளாஸ் வரை நீ படிச்ச எழுதுன எல்லாவனுக்கும் ஆல் பாசுங்கக்கூடிய நடைமுறையை நான் தான் உள்ளே கொண்டு வந்தேன்னு சொல்லி கல்வியின் தரத்தை கெடுத்து இந்தியாவை வந்து இன்னைக்கு இன்டர்நேஷ்னலி ஒரு காம்படிட்டிவ் ஃபோர்ஸாக இருக்கக்கூடாது, இந்தியன் ஹியூமன் ரிசோர்ஸை வந்து எந்த அளவு அதை வந்து அன்பிரிப்பேர்டாய் வைக்கணுமோ அதற்கான அடிப்படை வேலையை செய்து இந்தியாவை ஒரு அன்காம்படிட்டிவ் கண்ட்ரி ஆக்கினேன் என்பதை பெருமையாக சொன்னவன் கூட போய் அந்த கோரிக்கையை வச்சிருக்கான். இதை ஏத்துக்கிறேன்னு இந்த முதல்வரும் சொன்னாராம். அப்ப இது வந்து ஹிந்து இன ஒழிப்பு என்பதை விட இதுல இன்னொரு ஆஸ்பெக்ட் என்ன இருக்கு அப்படின்னா, இந்த தேசத்தோட டிமோகிராபிக் டிவிடெண்டை ஒழிக்கக்கூடிய ஒரு சதியும் இதுல உள்ளடங்கி இருக்கு. அதனால இப்படிப்பட்ட கோரிக்கையை வைக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு பிஷப் காங்கிரஸ் கூட்டமைப்பு, அப்ப இவன் எவ்வளவு பெரிய தேச துரோகியா இருக்கணும், எவ்வளவு பெரிய அயோக்கியர்களாக இவர்கள் இருக்க வேண்டும்.
கவுன்ஸ் கூட்டணி.
செய்யறதுக்கு முதல்வற்றை கொடுத்ததை விடுங்க, இந்த மாதிரி ஒருத்தன் கோரிக்கையே வைக்கிறான் அப்படின்னு சொன்னா இந்த கூட்டமைப்புல இருக்கக்கூடியவனுக்குள்ள நோக்கம் என்ன என்பது நமக்கு தெளிவாகிவிட்டது. அதனால எனக்கு சட்டம் இயற்றும் வலிமை என்றிருந்தால் முதலில் நான் மதமாற்ற தடை சட்டத்தை எழுதுவேன் சொன்னது காந்தி. ஆண்ட்ரூஸ் சொல்றாரு, இவங்களெல்லாம் அஞ்சாம் படையினர், இந்த கிறிஸ்தவ பாதிரியை இந்த தேசத்துக்கு எதிரான ஐந்தாம் படையினர். இதெல்லாம் எவ்வளவு சரியாக அமைந்திருக்கிறது இதை பார்க்கணும். இந்த நாட்டோட கான்ஸ்டிடியூஷன் வந்த நேரத்துல டு ப்ரீச் ப்ராக்டிஸ் அண்ட் ப்ரொஃபஸர் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ல சேர்த்தான். அந்த சேர்த்த சேர்த்த நேரத்துல திருநெல்வேலியிலிருந்து ஒரு ஆர்ச் பிஷப் சொன்னார், even though the Christians are a very tiny minority, இவங்களோட பெர்சுவேசிவ் ஸ்கில்ஸும் நேரு மாதிரியான தலைவர்களுக்குள்ள பெருந்தன்மையும் இருந்ததுனால்தான் நாங்கள் இதை சேர்த்தோம். இது அந்த நேரத்துல இருந்த திருநெல்வேலி ஆர்ச் பிஷப் சொன்னார். அப்போ இந்த நாட்டோடு கான்ஸ்டிடியூஷன் ஃப்ரேம் பண்ணின காலத்திலிருந்து ஒரு அஜெண்டாவோடு இந்த நாட்டில் சர்ச்சுகள் செயல்பட்டு வந்திருக்கின்றன. அதன் தொடர்ச்சியாகத்தான் இதை நம்ம பார்க்கணும். இது வந்து ஒரு ஒன் ஆஃப் இன்சிடென்ட் இல்லை. ஓட்டுக்காக நாட்டை விலைக்கு விற்கக்கூடிய திமுக அரசின் இந்த பணி தொடர்கிறது. எந்த அரசியல் கட்சிக்கு எப்படி அழுத்தம் கொடுக்கணுங்க கூடியதுல கிறிஸ்தவனுக்குள்ள நிபுணத்துவமும் தொடர்கிறது. நல்லா பார்க்கணும். இன்னைக்கு விஜய் இந்த பிரச்சனை வந்த உடனே இந்த நேரத்துல இவனை அமைக்கினி இந்த வேலையை நடத்திக்கணும், தெளிவா இருக்கான் கிறிஸ்தவன். இதே மாதிரி பாருங்க, இந்த நட்டான்னு ஒருத்தர் இருக்கார், இந்த பிஜேபிங்கிற ஒரு கட்சியோட தலைவர். அவர் கேரளாக்கெல்லாம் சுற்றுப்பயணம் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் மதம் மாறின எஸ்சிக்களுக்கு சலுகை கொடுப்பது தொடர்பாக பரிசீலிக்கலாம்னு அந்த ஆள் சொன்னார். நாலு கிறிஸ்தவன் ஓட்டு போட்டான்னா கேரளால. அதனால இதுல எந்த கட்சியும் இதுல விதிவிலக்கு இல்லை. ஹிந்துக்கள் தெளிவாக இருக்க வேண்டும், தேசபக்தர்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த துரோக செயலை எந்த அரசியல் கட்சி செய்யும் ஹிந்துக்கள் தெளிவில்லாமல் இருந்தால்? இதைத்தான் இந்த செய்தியிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.